சிறப்பதற்கு மிகச் சிறப்பான ஒரு பங்களிப்பை நல்கியுள்ள பேராசிரியர் பெருந்தகை குழந்தைவேல் அண்ணா அவர்கள் எங்களுக்கெல்லாம் அருட்தந்தை, ஆசான், மனிதர். ஓரிரு ஆண்டுகள் அல்ல, அறுபது ஆண்டுகளாக நாங்கள் அவர்களது அடிநிலையிலே இருந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். மரத்தின் கீழ் ஆகா மரம் என்ற பழமொழியை பொய்யாக்கியவர் அண்ணா அவர்கள். இங்கே நாங்கள்லாம் பல பேர் அமர்ந்திருக்கின்றோம். பேராசிரியர்கள், கல்லூரி முதல்வர்கள், இன்னும் எத்தனையோ பேரெல்லாம் இங்கே வளர்ந்திருக்கிறோம் என்றால் அது மரத்துக்கு கீழ் ஆகா மரம் அல்ல, மரத்தை ஈன்றெடுத்த மரம். ஆகவே அவர்களுக்கு என்ன நன்றி சொல்வது எனக்கு என்று தெரியவில்லை.
இடையூறுக்கு வருந்துகிறோம். அண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக விஜய் சண்முகம் ஐயா அவர்களை முனைவர் குழந்தைவேலன் குழந்தைசாமி அண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு உங்கள் சார்பாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களை அவர்களுக்கு உரித்தாக்குங்கள். இந்த வயதிலும் இளைஞர்களுக்கு ஈடாக தொண்ணூறு வயது இளைஞர் எழுபத்தி ரெண்டு வயது இளைஞரை இப்பொழுது பாராட்டிக் கொண்டிருக்கின்றார், சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களை உரித்தாக்குங்கள். நன்றி.
குழந்தைசாமி எப்பொழுதும் குழந்தைசாமியாகவே இருப்பவர். அதாவது அவர் வாழ்நாள் கடைசி வரைக்கும் குழந்தைத்தனமாக குழந்தை குணமோடு அவர் வாழ்க வாழ்த்துக்கள்.
எனது ஏற்புரையை காலம் கருதி சுருக்கமாக சொல்ல இருக்கின்றேன். ஆகவே அத்தகைய பேராளுமை அவர்கள் இங்கே இந்த சிறப்பு விருந்தினராக இருந்து நூல் வெளியிட்டு சிறப்பித்தமைக்கு அவர்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி உணர்வோடு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். வித்யாலயத்திலே நாங்கள்லாம் உருவானவர்கள். வித்யாலயம் பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திலே ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து பசியாறி சோர்வு நீக்கி நிழலிலே இருந்து பறந்து செல்வது வழக்கம். அது ஆண்டொன்றுக்கு நடந்து கொண்டே இருக்கும். இது பறவைகள். அந்த ஆலமரத்திலே நூற்றுக்கணக்கான பேர் கூடு கட்டி வாழ்ந்தோம். அது நாங்கள் ஆசிரியர்கள். அப்படி நூற்றுக்கணக்கான பேர் வாழ்ந்தோம். ஆனால் அந்த ஆலமரத்தினுடைய வேராகவும் அடித்தண்டாகவும் கிளையாகவும் இருந்த அந்த ஆலமரம் பலகாலத்தை தாங்கி வழிகாட்டி நிழல் கொடுத்திருக்கக்கூடிய பேர் ஆலமரத்தில் வேறாக இருந்த குழந்தைகள் அண்ணா அவர்கள், அந்த ஆலமரம் தான் ஐயா அவர்கள். இப்படி பெரிய பேராண்மைகளை நாங்கள் பார்த்து பழகி அவரிடமிருந்த நற்குணங்களை எல்லாம் நாங்களும் ஈர்த்து கொண்டு அந்த எப்படி ஒரு ஒரு பொற்கொல்லன் வீட்டில் இருக்கக்கூடிய காற்றை கூட பொன்னிறமாகும், அதுபோல நாங்கெல்லாம் அந்த நற்பயன்களை நாம் பெற்று வளர்ந்திருக்கிறோம். அவர்கள் இன்று இங்கு வந்து அதை வாழ்த்தி வெளியிட்டதுக்கு மிகவும் நான் நன்றி கடன்பட்டிருக்கின்றேன். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர்கள் ஒரு நூல் வெளியிட்டார்கள். அது மானிடர் வைத்த காரணி சூழல் என்ற கவிதை நூல். அந்த அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இன்னும் நிறைய எழுத வேண்டும் என்று. அந்த வாக்கு பலித்தது. அது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு மனமார்ந்த உளமார்ந்த எங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் இங்கு தலைமை ஏற்கின்றார்கள். தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவர் அவர்கள் அவர்கள் எனக்கு சகோதரர் போன்றவர், மூத்தவர்கள் எனக்கு சகோதரர் போன்றவர். ஆனால் இந்த சகோதரர்களுக்கிடையே பங்கு சண்டை கிடையாது, பாகம் பிரிக்கிறதுல சண்டை கிடையாது. ஏன்னா சகோதரர் என்றாலே இன்னைக்கு பங்கு சண்டை இருக்கும். ஆகவே நாங்கள் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறோம் ஒழிய பங்காளி சண்டை இல்லை. ஆகவே அவர்கள் பல அத்தனை நூல்களையும் பார்த்து கருத்து சொல்லி அவர்கள் சான்றிதழ் கொடுத்த பின்னால் தான் நான் அதை வெளியிடுவது என்ற ஒரு நடைமுறை வைத்துக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதன்தான் நான் வெளியிடுவேன். ஏதாவது மாற்றங்கள் சொன்னால் அந்த மாற்றத்தை உடனடியாக நான் செய்து கொள்வேன். அப்படி எங்கள் பயணம், இலக்கிய பயணம் கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ந்திருக்கிறது. அவர்கள் எனக்கு உந்து சக்தியாக, ஊக்க மருந்தாகவும் உறுதுணையாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். இந்த வெளியீட்டு நிகழ்விலே நூல் பற்றிய அருமையான கருத்துக்களை எல்லாம் தொகுத்து சொன்ன பேராசிரியர், சிறந்த நண்பர், அவர் இயற்பியல் பேராசிரியர். தமிழுக்கு அவர்களுக்கு தொடர்பே கிடையாது. ஆனால் அவர் எப்படி அறிஞர் என்றால், ஒரு கூட்டத்திலே அவர்கள் அருமையாக தமிழ் பேசினார். ஒரு சொல் ஆங்கில சொல் கூட கிடையாது. அப்ப தெரிஞ்சுக்கிட்ட பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டே தமிழ் பற்றாளர் என்று அதை நிரூபித்து விட்டார்.
அத்தனை கவிதைகளையும் படித்திருக்கிறார். அது மரபு கவிதைகளை மிக விரும்பி படிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தமிழ் பற்றாளர் பேராசிரியர் கா சீனிவாசன் அவர்கள். அவர்கள் இந்த வேண்டுகோளை ஏற்று மதித்து இங்கே வந்து இங்கு சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோன்ற பேராசிரியர் மீனாட்சி அவர்கள், அவர்கள் தமிழ் பேராசிரியர், கல்லூரியில் ஒரு காலத்தில் இருந்தார்கள். என்னுடைய நூல் நூறு இரண்டு நூல்களை அவர்கள் வாசித்திருக்கிறார்கள், ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள். ஒரு தமிழ் பேராசிரியர் வேறொரு ஆசிரியருடைய நூலை பாராட்டுவது என்பது மிக சிறப்பான ஒன்று. அது அவர்கள் செய்தார்கள். அத்தோடு இல்லாமல் அவர்கள் தமிழ்நாடு இலக்கிய பேரவையிலே தொடர்ந்து தொடர்பு இருந்தார்கள். அவர்கள் இந்த நூலை பற்றிய கருத்து சொன்னதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நூலை பெற்றுக்கொண்ட நட்பு இதழ் ஆசிரியர் கண்ணப்பன் அவர்கள் உடல்நலம் சரியில்லை இருந்தால் கூட வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் இங்கு வந்து நம்மை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வாழ்த்துரை வழங்கிய பொறியியல் தமிழரசன் அவர்கள் சீஃப் என்ஜினியர், தலைமை பொறியாளராக இருந்து பணி ஓய்வு பெற்றாலும் கூட தமிழ் ஆர்வம் அவர்கள் எப்பவுமே எல்லா தமிழ் மன்றங்களிலும் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள், நற்கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நற்செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்த்துரை வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியார் சூலூர் சின்னசாப்பன் அவர்கள், அவர்கள் உண்மையை சொல்கிறார், அவர்கள் நூலை நான் படித்ததில்லை. ஆனாலும் அவர்களை பேசும்போது அவர்கள் நிச்சயமாக அவர்கள் மிகுந்த படைப்பாளர் என்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அவர்கள் நிச்சயமாக இந்த நூலை ஊக்குவிப்பார்கள், நன்கு கருத்து சொல்வார்கள் என்று நினைத்து அவர்களுக்கு அந்த அணிந்துரை வழங்க கேட்டுக்கொண்டேன். அவர்கள் நோக்கோடு அதை செய்தார்கள். சில ஆலோசனைகளை சொன்னார்கள். அவர்கள் இன்று நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதுபோன்று என்னுடைய கல்லூரியில் என்னோடு பணியாற்றிய பேராசிரியர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். தனித்தனியாக பெயர் சொல்ல முடியாத காரணம் வேண்டும். என்னோடு பயின்றவர்கள் வந்திருக்கிறார்கள். கல்லூரி பயின்றவர்கள் என் தோழர்கள், அதாவது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லூரி தோழர் ஒருவர் இங்கே அமர்ந்திருக்கிறார், வங்கி மேலாளராக. அது மாதிரி ராஜேந்திரன் அவர்கள், இவரெல்லாம் கல்லூரியில பயின்றவர்கள். ஆகவே கோயம் பொன்னுசாமி அவர்கள், இப்படி பல பேர்லாம் தமிழ் ஆர்வத்தின் காரணமாக என்னிடம் இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக எல்லாம் அவர்கள் இங்கே வந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அது போக தமிழ் நம்முடைய அமைப்பு சார்ந்த பல பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் எப்பவுமே எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் இங்கே கலந்து கொள்ளக்கூடிய தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தொல்காப்பிய பேரவை திரு நட்டாளியப்பன் அவர்கள் மற்றும் பல தமிழ் பற்றாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக நன்றி சொல்ல முடியாவிட்டாலும் மொத்தமாக அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து நடத்தி வழிநடத்தி கொடுத்த கலையன்புத்தூர் தமிழ் சங்கம் தலைவர் கவிஞர் கணேசன் அவர்களுக்கும் இந்த இதுக்கெல்லாம் பின்புலமாக இருந்து ஏற்பாடுகளை கவனித்து அதையெல்லாம் சிறப்பாக செய்து கொடுத்த செயலர் திராவிடமணி ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இதை இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்க வந்து கலந்து கொண்டு இதை மிக வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றியை சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நூல்களை தமிழ் நூல்களை படிக்கணும். படிக்காம இருந்தா எப்படி வார்த்தைகள் மனசு இருக்கும்? சினிமாவுக்கு போறாங்க, அங்க வந்து ஆங்கில வார்த்தையும் தமிழ் வார்த்தையும் கலந்து பேசுறாங்க. பத்திரிகைகள் வருது, தினசரி பத்திரிகை, வார பத்திரிகை, மாதாந்த பத்திரிகை, அதுக்குள்ள நிறைய ஆங்கிலம் தமிழ் கலந்து தான் கொண்டு வர்றாங்க. அதனால நமக்கு வார்த்தை தட்டுப்பாடு ரொம்ப அதிகம் இருக்கு. அதனால வார்த்தைகள் அதிகம் நம்ம மனசு இருந்தால் தமிழ் வார்த்தையிலே பேசுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்ப நிறைய படிக்க வேண்டும், தமிழ் இலக்கியத்தை படிக்க வேண்டும், தமிழ் நூல்களை படிக்க வேண்டும். அதனால நம்ம மனசுல நிறைய வார்த்தைகள் இருக்கும். நமக்கு எப்ப பேசினாலும் சுலபமா வந்துட்டு இருக்கும். வார்த்தைக்கு தட்டுப்பாடு வராது. வேற மொழியிலிருந்து வார்த்தை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனதுனால இந்த இதை வந்து நாம இளைஞர்களுக்கு வற்புறுத்தணும். நீங்க தமிழ் சும்மா சொன்னா பார்த்தா தமிழ் வார்த்தை இங்க ஆங்கிலம் கலந்து பேசாதீங்கன்னு சொன்னா பத்தாது. அதுக்கு வேணுங்கிற வழியும் சொல்லி கொடுக்கணும். நீங்க நிறைய தமிழ் இலக்கியம் படிங்க, இலக்கிய நூல்களை படிங்க, அதனால உங்களுடைய வொக்காபுலரின்னு சொல்லுமே அது அதிகமாகட்டும். அதனால தெளிவான உங்களுக்கு கொண்டு வரும். ஆகவே இந்த மாதிரி கொண்டு வேலி கொண்டு என்ன எடுத்துக்கொண்ட இந்த முக்கியமான அது தமிழ் வார்த்தைகள் பயன்படுத்துறது அது வந்து என்னமோ இந்த புத்தகத்தோடு போகக்கூடாது. ஆனா இது நம்ம தொடர்ந்து வர வேண்டிய ஒண்ணு.
கட்டாயம் எடுத்துக்கோங்க.
ஒரு பெரிய ஒரு ஆயிரம் பக்கத்துல வரும்.
பெரிய வேலையை கொடுத்திருக்காரு.
ஆமாங்க, அது நீங்க போயிட்டு
அவசரமா நடக்குது.
அதனால நாம் எதிர்பார்க்கலாம் இந்த விழாவில வரவேற்ற காரணமாக அண்ணா வந்து ஒரு பெரிய மகத்தான கலைஞர் மாதிரி கலை சொற்கள் களஞ்சியம் கொண்டு கொண்டு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அது ஒண்ணு. அடுத்தது அண்ணா கவிதை எழுதியிருக்கிறார். அண்ணா கவிதையில ரொம்ப ஈடுபாடு இருக்கிறவர், கவி நயத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கிறவர். அவருடைய புஸ்தகம் பார்த்து எல்லா கவிதையும் படிச்சு பார்த்தேன். நல்ல அவர் எடுத்துக்கொண்ட தலைப்பு இருக்கிற கவிதைக்கு உயர்ந்த தலைப்பு, நம்ம லட்சியங்கள், நம்முடைய குறிக்கோள்கள், உயர்ந்த குறிக்கோள்கள், அதை கொண்ட தலைவர்கள், அவர்களை பற்றியெல்லாம் எழுதியிருக்கார். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு யார் தலைவர்னு யார் தெரியும்? நம்ம ஊர் எம்எல்ஏ தலைவராக இருக்கார். இந்த அரசியல் கட்சியில் இருக்கும்போது தலைவர் தெரிகிறார். ஆனால் நம்ம நாட்டினுடைய பண்பாட்டை பிரதிபலிக்கின்ற ஒருத்தர் தலைவராக இருக்க வேண்டும். நம் நாட்டினுடைய உயர்ந்த கருத்துக்கள், உயர்ந்த குறிக்கோள்கள், அதுக்காக வாழுகின்றவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பாட புத்தகத்தில் வர வேண்டும். வந்து அதை படிக்க வேண்டும். படிச்சா மனசுல ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி அண்ணா எழுதிக்கிறதெல்லாம் அந்த மாதிரி நல்ல உயர்ந்த கருத்தை எழுதியிருக்கிறார். இந்த இந்த பாடங்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் பள்ளி பாட புத்தக பள்ளிகளுக்கு வர வேண்டும். பள்ளிக்கூடத்தில் வைக்கிறாங்களோ இல்லையோ, சின்ன வயசுக்கார படிக்கும். படிச்சு இதுல வந்து இந்த உயர்ந்த லட்சியத்தை பற்றியெல்லாம் நினைக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் எதிர்காலத்தில் நல்லா இருக்க முடியும். அண்ணாவுக்கு ஒரு ஆதங்கம் மனசுல என்னன்னா, நான் நம்ம அப்பாவுக்கு ஒன்றும் சரியா பண்ண முடியலையே. எங்க ஊருக்கு ஒருத்தர் இருந்தார், சாந்தலிங்கம், சாந்தலிங்க கவுண்டர்னு பேர். அவங்க அப்பா மாறு போட்டு வயசாகி அவங்க அப்பா கூடவே சாந்தலிங்கம் அப்படின்னா உடனே ஐயா அப்படின்னு போவாங்க. அவருக்கு ஏதாவது தண்ணி வேணும், அது வேணும், பழஞ்சலங்கள் கொண்டு போகும், எதுக்கு கையை தயாரா அப்படி ஒருத்தர் இருந்தார். அண்ணா மனசுல நம்ம அப்பாவுக்கெல்லாம் நம்ம உதவி பண்ணாம போயிட்டுமே அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா அண்ணா வந்து அப்படி இருந்தா ஊர்ல இருந்திருப்பார். அண்ணா நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காரு. ஆனா அண்ணா ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சரக்கெல்லாம் வெளி உலகத்துக்கு சரி பண்ணி ஒரு சரக்கு, அதனால வெளியே போயிட்டா ஆகும், நான் செய்ய முடியாது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கா. அதனால வருத்தப்பட அதுக்காக வழி இன்னொரு வழி வேணுங்கிற குழந்தை என்னால கும்பிட்டு விடுறதுலாம் கிடையாது. ஏன் தெரியுமா? அவர் நல்ல மனுஷன். நல்ல மனுஷனை கும்பிட்டு விடுவது எதுக்காக? ஒரு அந்த வெளிப்பால வந்து போக வேண்டியதுதான் அவர் அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். அப்படியே இருந்தாலும் இன்னொரு வேணும்னு சொன்னாலும் அந்த பிறவி இல்லை, இந்த பிறவி ஞாபகம் வராது. இப்ப நாம எல்லாம் இருக்கிறோம். நம்ம போன பிறவியில் நம்ம என்னெல்லாம் நினைச்சோம் அப்படின்னு ஞாபகம் இருக்காது. குழந்தை வருங்கிறது கடவுள் என்ன பண்ற, ஒரு மாய வலையை விரிச்சிடறாரு. மாய வலையை விரிச்சிடறாரு எல்லாத்தையுமே. ஏன் விரிக்கிறார்? இல்லைன்னு சொன்னா இந்த உலகம் நடக்காது. ஏகப்பட்ட குழப்பம். தப்பு. ஒரு பையன் ஒருத்தர் இறந்து போயிடுறார். இறந்து போன பிறகு அவருக்கு வந்து அடுத்த இனிமேல் பிறக்க வேண்டியது. அவர் போன ஜென்மம் ஞாபகம் இல்லை. என்ன பண்ணுவாரு? நேரா போய் அந்த வீட்டுக்கு பையன் கிட்ட போயிட்டு இதெல்லாம் நான் சம்பாதிச்சு வச்சு சம்பாதிச்சு கொடு அப்படிம்பாரு. நடக்குமா இதெல்லாம்? அதனால இந்த உலகத்தையே நடக்காது. பெரிய குழப்பமே போயிடும். போன ஜென்மம் தெரிஞ்சுன்னு சொன்னான். அதனால கடவுள் எல்லாத்தையும் மூடி போடுறாரு, மாய வலை போட்டு மூடிடுறாரு. அதனால அண்ணாவுக்கு அதை தெரியாது. அண்ணாவுக்கு இதை நினைச்சாலும் அதை வராது. அது அண்ணாவுக்கு அடுத்த பெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல காரியம் பண்றவர். ஆகவே அவர் நல்லா இருந்து நல்ல காரியம் செய்து நீடூழி வாழ வேண்டும், அடுத்து ஆண்டவன் பாதாளத்தில் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் என் மனசுல இருக்கிறது. ஆகவே அவர் நல்லா செய்திருக்கார். அவர் இந்த ரெண்டு புஸ்தகத்தையும் வெளியிடுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னும் பல நூல்கள், அவருக்கு வயசு எழுபத்தி அஞ்சு தானே, நல்லா எழுபத்தி ஏழு, இன்னும் நூறு வயசுக்கு மேல அவர் ஆக நிறைய நூல்கள் வர எழுதப்பட்டவர்.
எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு.
அதனால் அவர் வாழ்த்தி நல்ல முறையில் அந்த நூல்களை வரவேற்பெல்லாம் நாம் கொடுக்க வேண்டும் சொல்லி அண்ணா உற்சாகப்படுத்தி இன்னும் நிறைய நூல்கள் எழுதி வைக்க வேண்டும், அந்த பொறுப்பு நமக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு வந்து அண்ணா சில வார்த்தைகள் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைத்ததற்காக மிகவும் நன்றி.